மிக முக்கியமான மூன்று காரியங்களிலே நாம் மாற்றங்களை பெற வேண்டும். முதலாவது நம்முடைய சிந்தனை. நாம் சிந்திக்கிற திறன், நாம் சிந்திக்கிற விதத்திலே நமக்கு ஒரு மாற்றம் வேண்டும். பவுல் பிலிப்பியருக்கு எழுதும்போது இப்படி சொல்லுகிறார், சகோதரரே, உண்மையுள்ளவைகளோ ஒழுக்கமுள்ளவைகளோ புண்ணியம் எதுவோ புகழ் எதுவோ நற்கீர்த்தி உள்ளவைகளோ என்று சொல்லி எட்டு காரியங்களை எழுதி பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே நீங்கள் அதை வாசித்து பார்க்கலாம். இந்த சிந்தனை உடையவர்களாயிருங்கள், இவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்று சொல்கிறார். ஏனென்றால் உங்களுடைய சிந்தனை தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது. தன் உள்ளத்தில் மனுஷன் என்னவா இருக்கிறானோ அப்படியே அவன் இருக்கிறான். மனுஷன் அவன் என்ன எண்ணுகிறானோ, as he thinks in his heart என்று ஆங்கில வேதாகமம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி மூணு ஏழில் நாம் வாசிக்கிறோம். அவன் உள்ளத்திலே எப்படி இருக்கிறானோ அப்படிதான் மனுஷன் இருக்கிறான். நீங்கள் சரியானதை நன்மையானதை சிந்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ரோமர் எட்டாவது அதிகாரத்திலே தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது, நன்மைக்கு ஏதுவாக நடத்துகிறார். நமக்கு நடக்கிற எல்லா காரியங்களிலும் ஒரு நன்மை இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். Every problem has its benefits of positive seed. ஒவ்வொரு பிரச்சனைகளும் நன்மையை கொண்டு வரக்கூடிய ஒரு விதை இருக்கிறது என்பதை மறந்து போகாதிருங்கள். நிறைய நன்மை நமக்கு பிரச்சனைங்கிற பார்சல்ல தான் வருது. நம்ம பார்சலை பார்த்துட்டு ஐயோ இது நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. உள்ளுக்குள்ள ஒரு நன்மைன்ற கிஃப்ட் இருக்குது, அதை நம்ம பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். இவங்க நிச்சயமா மறுபடியும் பெத்லகேமுக்கு திரும்பி வந்திருக்க மாட்டாங்க. அப்படி பெத்லகேமுக்கு திரும்பி வராத போது போவாசை சந்திச்சிருக்க மாட்டாங்க. போவாசை சந்திக்காத போது ஓபேத்தை பெற்றிருக்க மாட்டாங்க. ஓபேத்தை பெறலன்னா அன்னைக்கு அவங்க புலம்பி இருப்பாங்க. இன்னைக்கு கூட நீங்க நிறைய விஷயத்துக்கு அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிற அருமையான சகோதரனுக்கு சகோதரிக்கு நான் சொல்ல விரும்புகிறது தான், இன்றைக்கு உங்களுக்கு துக்கமாக தெரிகிற காரியங்களிலே நன்மைக்கு ஏதுவாக ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை மறந்து போகாதிருங்க. அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவர் தான் ஹோல் பிக்சர் பாக்குறார், அவர் தான் முழு படத்தை பாக்குறார். நாம அன்னைக்கு நடக்கிறத தான் பாக்குறோம், பார்த்துட்டு நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. ஆனா முழு படமும் நமக்கு தெரிஞ்சதுன்னா, கப்பல் செய்யற இடத்துக்கு போனீங்கன்னா அல்லது ஒரு வீடு கட்டுற இடத்துக்கு போனீங்கன்னா வெறும் கம்பியும் மண்ணும் குப்பையுமா கிடக்கும். நீங்க ஒரு வீடு புக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு சந்தேகமே வந்துடும், நம்ம இப்படிப்பட்ட ஒரு இடத்த தான் இருக்க போறோமா, இவ்வளவு மோசமா இருக்குதுன்னு சொல்லி. ஆனா அதை கட்டுறவர் தான் முழு படத்தை பார்த்திருக்கிறார். அந்த இன்ஜினியர் அந்த படத்தை வரைந்து வச்சிருப்பார். அவருக்கு தெரியும் இந்த வீடு முடியும் போது எப்படி இருக்கும், இந்த வீடு முடியும் போது எவ்வளவு அழகா இருக்கும்னு அவருக்கு அப்பமே தெரியும். ஆனா நமக்கு அது தெரியாது, நமக்கு அதை பார்க்க முடியாதனால வெறும் கம்பியா இருக்கு, வெறும் மண்ணா கொட்டி வச்சிருக்காங்க, கல்லா கொட்டி வச்சிருக்காங்கன்னு பேசிட்டு வந்துருவோம்.
கப்பல் இரும்பு பாருங்க, அவ்வளவு பெரிய கப்பல். ஒரு இரும்பு துண்டு எடுத்து நீங்க தண்ணிக்குள்ள போட்டீங்கன்னா, கடலுக்குள்ள போட்டீங்கன்னா அது இருக்கிற இடம் தெரியாம மறைஞ்சு போயிடும். ஆனா அது எல்லாம் சேர்ந்து ஒரு கப்பலா மாறும்போது அவ்வளவு பெரிய இரும்பு கடல்ல மிதந்து போகுது. அதை தனித்தனியா இரும்பா போட்டீங்கன்னா மூழ்கக்கூடிய இரும்புகள் ஒரு நோக்கத்தோடு கூட ஒன்றாக இணையும் போது அது ஒரு கப்பலாக வடிவமைக்கப்படும் பொழுது அது மிதக்க ஆரம்பிக்குது. நீங்க பிரச்சனைகளை தனியா பார்க்காதீங்க, உங்களுக்கு வருகிற போராட்டங்களை தனியா பார்க்காதீங்க. தேவன் அதுக்கு ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார், உங்கள் கப்பலை அவர் வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் பார்ப்பீர்களானால் அது கடந்து போகிற லேசான உபத்திரவமாக உங்களுக்கு தெரியும்.